அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க போகிறது உடலில் தேங்கியிருக்கும் சளியை அகற்ற பூண்டை எப்படி உட்கொள்ள வேண்டும் என்று நாம் இன்று பார்க்க போகிறோம். சுவாச மண்டல பாதை கோளாறு மற்றும் உடலில் அதிக பாக்டீரியா தொற்று இருந்தால்தான் இருமல் வரும். உங்கள் நோய் எதிர்ப்பு மண்டலத்தின் சக்தி குறைவாக இருந்தால் இருமல் குணமாக ஒரு சில நாட்கள் அதிகமாகும். நுரையீரல் போன்ற உறுப்புகளில் பாக்டீரியா தொற்று, சளி அதிகம் தேங்கியிருந்தல், தொண்டை அழற்சிகள் இருந்தால் இருமல் உண்டாகும். இருமல் சளி உண்டாகும் போது உடலில் கண் எரிச்சல், தலைவலி போன்றவையும் உண்டாக வாய்ப்புகள் இருக்கிறது. இதற்கு சிறப்பு குடிப்பதற்கு நல்லதாக. இதற்கு மாற்றாக ஒரு சிறந்த இயற்கை வைத்தியம் இருக்கிறது. அதுதான் வெங்காயம் பூண்டு ஜூஸ். நாம் பயன்படுத்தும் காய்கறிகளில் நுகர்வு திறன் உள்ள சிறந்த உணவுப் பொருள் வெங்காயம் மற்றும் பூண்டு. இது உணவுக்கு சுவை சேர்ப்பது மட்டுமின்றி ஆரோக்கியத்தை அதிகரித்த சிறந்த சத்துக்கள் கொண்டுள்ளது. இதில் இருக்கும் வைட்டமின்கள், மினரல்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் பொருட்கள் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும், உடலில் தேங்கியுள்ள நச்சுக்களை வெளியேற்ற உதவும். மேலும் வெங்காயத்தில் இருக்கும் சல்ஃபர் காம்பவுண்டுகள் சக்தி வாய்ந்த ஆன்டிபயாட்டிக். இவை வைரசுகள் மற்றும் பாக்டீரியாக்களை எரித்து வலுவாக சண்டையிடும். இதனால் தான் உணவில் வெங்காயத்தை ஒதுக்க வேண்டாம் என கூறுகிறார்கள். இருமலுக்கு எப்படி உதவும்? வெங்காயத்தில் இருக்கும் மூலப்பொருள்கள் சளியை கரைக்கவும், சுவாச பாதையை ஆரோக்கியப்படுத்தி சுவாச கோளாறுகளை குணப்படுத்தி இருமலும் குறைய உதவுகிறது. பூண்டு 100 வருடங்களுக்கு மேலாக ஒரு மருத்துவ உணவாக காணப்பட்டு வருகிறது. உலகின் பல கலாச்சாரங்களில் பூண்டை மருந்தாக பயன்படுத்தி வந்துள்ளதை நாம் அறிய முடிகிறது. இதில் இருக்கும் ஆன்டிபயோட்டிக் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் போன்றவை இருமலை ஏற்படுத்தும் கிருமிகளை கொல்கிறது. மேலும் சுவாச பாதையில் இருக்கும் தொற்றுகளை நீக்கி சளி மற்றும் இருமல் பிரச்சனை அதிகரிக்காமல் பாதுகாக்கப்படுகிறது. பூண்டு வெங்காயம். இதமான நீரில் பூண்டு வெங்காயம் சேர்த்து தயாரிக்கப்படும் ஜூஸை பருகுவதால் இருமல் பிரச்சனைக்கு நல்ல தீர்வு காண முடியும். இது பக்க விளைவுகள் அற்றது, இயற்கை முறையில் நல்ல தீர்வு அளிக்கும். இந்த நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும் என்பதால் மீண்டும் மீண்டும் இந்த தொந்தரவு வராது. தேவையான பொருட்கள்: 2 கப் நீர் 500 மில்லி அளவு போதும். மீடியம் அளவான வெங்காயத்தில் பாதி, 2 பூண்டு பல். செய்முறை: 2 கப் நீரை கொதிக்க வைக்கவும். மீடியமான சூட்டில் வெங்காயம் மற்றும் பூண்டை நறுக்கி எடுத்துக்கொள்ளவும். நீர் கொதித்தவுடன் நறுக்கி வெங்காயம் பூண்டில் அதை சேர்க்கவும். சூட்டின் அளவை குறைத்து கொண்டு 5 நிமிடம் வேக வையுங்கள். பிறகு அறையில் தட்பவெப்பநிலையை ஆற வையுங்கள். ஆறிய பிறகு குடிக்கவும். உட்கொள்ளும் முறை: பாதி கப் அளவு குடித்தால் போதுமானது. குடிக்கும் அளவு சூடு இருக்கும் படியான நிலையில் பருகவும். இருமல் ஏற்படும் முதல் நிலையிலே நீங்கள் இதை குடிக்கலாம். ஒரு நாளுக்கு 3 அல்லது 4 முறை குடித்து வரலாம். இருமலின் அளவை சார்ந்து நீங்கள் உட்கொண்டால் போதுமானது. இருமல் சரியாகும் வரை இதை நீங்கள் தொடர்ந்து உட்கொண்டு வர வேண்டும். நீங்கள் நல்ல பலனை காண முடியும். இது போன்று நிறைய முக்கியமான விஷயங்களை தினமும் இந்த பார்த்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோ பொறுத்திருந்தால் லைக் செய்யுங்கள். இது முக்கியமான தகவல் என்றால் உங்கள் நண்பன் பகிருங்கள். நன்றி, வணக்கம்.